பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருட தை மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். திதி இன்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை திரையோதசி திதி. அதன் பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி நான்கு நிமிடம் வரை திருவாதிரை. அதன் பின்பு புனர்பூசம். நாம யோகம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை விஷ்கம்பம். அதன் பின்பு பிரீத்தி கரணம் மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதுலேருந்து அதாவது இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வார சூலங்கிழக்கு பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி நான்கு நிமிடம் வரை அனுஷம். அதன் பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாலே ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு. அவரவர்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்கோ அதை வணங்குங்க. இன்றைக்கி கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், சுக்கிரன், அங்காரக பகவான், கும்பத்தில் ராகு பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் சனி பகவான், மிதுனத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், சிம்மத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய தினம் சனிக்கிழமை. நம்ம சனிக்கிழமையில் அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரி நாள். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கரி நாளில் கருவேப்பிலை சாதம் கருவேப்பிலை சாதம் செஞ்சு கொண்டு போய் பெருமாள் கோவிலில் நைவேத்தியம் செய்து அந்த கொடி மரத்தாண்ட ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நல்லா அவரை வேண்டி அந்த கருவேப்பிலை சாதத்தை எல்லோருக்கும் விநியோகம் செய்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்போல்லாம் கரிநாள் வருதோ அந்த நாளெல்லாம் செய்யுங்க. அதுவும் இன்றைக்கி சனிக்கிழமையோடு இணைந்து கரிநாள் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதனால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு இன்னொரு பரிகாரத்தையும் நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். ஏன்னா இது ஏற்கனவே சொன்ன பரிகாரம், திருப்பி என்னை கேட்டுடுவீங்க சொன்ன பரிகாரத்தையே சொல்கிறீங்களேன்னு. அதனால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், அதாவது வீட்டில் ரொம்ப பிரச்சனை, ரொம்ப கஷ்டம், தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிலைவாசல் வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. நிலைவாசல் வழிபாடு. அந்த நிலைவாசல் வழிபாடு நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. முதல்ல வாசக்காலுக்கு மஞ்சள் குங்குமே வைக்க மாட்டேன்றாங்க நிறைய பேர் வீட்டில். அதனால் அது வைக்கிறீங்க வைக்கல அது உங்கள் விருப்பம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இனம் புரியாத ஒரு சோகம் வீட்டில் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த வழிபாட்டை நிலைவாசலுக்கு காலுக்கு, நிலைவாச கால் வருது இல்லையா, இப்படி வரும் இல்லையா, அந்த காலுக்கு என்ன பண்ணணும்னா சுத்தபத்தமாக உங் நீங்கள் வச்சா மஞ்சள் குங்குமம் வச்சா வைங்க, அது உங்கள் விருப்பம். அது ஒரு பித்தளை அப்படி இல்லைன்னா செம்பு தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சள் தூவை, மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது நல்லா தூவிட்டு ஒரு மா இலை வச்சுக்கோங்க. அந்த மாவிலையில் அது மேலே மஞ்சள் தூளும் போடுங்க. பரப்பிட்டு சாதாரண கற்பூரம் இருக்குது இல்லையா, ஒரு துண்டு கற்பூரத்தை வச்சு அந்த சுற்றி அந்த நிலைவாசலை சுற்றி அதை நீங்கள் வந்து சுற்றணும். அந்த மாயலையில் வச்சு எரிய வச்சு அந்த நிலைவாசலுக்கு காட்டணும். நம்ம கற்பூர தீபம் காட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி காட்டணும். காட்டும்போது உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டணும். குலதெய்வத்தையும் வாஸ்து தெய்வத்தையும் வேண்டணும். ஏன்னா வாசக்கால் வைக்கும்போது நம்ம வாஸ்து பார்த்து தான் வைக்கிறோம், சும்மா சாதாரணமாக தூக்கி போய் வச்சிடல. அந்த வாஸ்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பொருளும் அந்த இடத்துல போட்டு தான் நம்ம வாசக்கால் வைக்கிறோம் இல்லையா. அப்போது அந்த இடத்துல வாஸ்து தேவதையும் நம்ம வந்து அங்கே பார்க்கணும், சரிங்களா? அப்போ நல்ல தேவதைகளையும் மனதில் நினைத்து எங்கள் வீட்டிற்குள் நல்லது மட்டுமே நடைபெற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. கற்பூரத்தை ஏற்றும் போதே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குலதெய்வத்தினுடைய பேரை ஒரு மூணு முறை சொல்லுங்க. ஒரு நிமிடம் அப்படியே கண்களை மூடி நிலைவாசலுக்கு முன்பு நின்று இந்த வழிபாட்டை செய்து இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்து வந்தால் உங்கள் வீடு சுபிட்சம் பெறும்.
நம்பிக்கையோடு செய்யணும். சும்மா நானும் செய்கிறேன் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. எப்போல்லாம் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவெல்லாம் வெளியில் போய் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அன்னைக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா அந்த கெட்ட சக்தி வெளியில் போயிட்டு தீய சக்தி வெளியில் போயிட்டு நல்ல சக்தி உள்ளே வரும். இது சிம்பிளான பரிகாரம் தான், இதை செஞ்சு பாருங்கள். சரி, இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனதில் நினைத்த வேலையில் எண்ணியபடி முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அதிகார பதவியில் இரு இருப்பவர்கள்லாம் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு சார்ந்த வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வியாபாரத்தில் எதிர்பாராத சில அலைச்சல்கள் ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நுட்பமான விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆக்கப்பூர்வமாக செய்யுங்க. ஏன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல, அதாவது மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்தாலே உங்களுக்கு அதீதமான பணவரவு கிடைக்கும். பயணங்களால் ஆதாயமும் கிடைக்கும். அது ஆக்கப்பூர்வமாக செய்யணும். சும்மா நானும் செய்கிறேன்லாம் செய்யக்கூடாது. ஆக்கப்பூர்வமாக செஞ்சிங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கி பொருள் வரவு, பண வரவு, அதே மாதிரி பயணங்களால் ஆதாயம், கணவன் மனைவி இருவரும் சிறுதூர பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. முயற்சி முயற்சி திருவினையாக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமே, அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி நட்சத்திர கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான வேலையில் பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி அடுத்த இனத்தவர் மக்கள் தொடர்பான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இழு இழுபறியாக இருந்து வந்த தன வரவுலாம் கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்க. வெளியூரிலிருந்து வரும் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியையும் திருப்தியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்பட, ரோகிணி நட்சத்திரக்கார தன வரவு அதிகரிக்க, மிருகசீரிஷ நட்சத்திர விரயங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்கள் கொஞ்சம் மனசில் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு சிந்தனை குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். அது யாரால் அப்படின்னா பிள்ளைகளால் ஏற்பட்டு நீங்கக்கூடிய தன்மை இருக்குது. தந்தையினுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தந்தைக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. ஒரு விதமான மந்தத்தன்மை இருந்ததுலாம் விலகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கெல்லாம் அலைச்சல்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் சகிப்புத்தன்மையோடு இன்றைக்கி செயல்படுவது மிகவும் நன்மையை தரும். இணையம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள்லாம் இன்றைக்கி வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். அதே போல் இன்றைய தினம் சிந்தனைகள் ஏதாவது ஒரு சிந்தித்து இன்னைக்கு செயல்படுத்தணுன்ற ஒரு திறன் உங்களிடம் ஏற்பட, மூத்த உரி உடன்பிறப்புகளை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது மூத்த சகோதரர்கள் வழியில். அதே மாதிரி வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மந்த தன்மை இன்னைக்கு கொஞ்சம் ஏற்படும் உடலில், அது மட்டும் பார்த்துக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி தேவையற்ற குழப்பங்கள் மனதில் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் தன லாபம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி செல்வம் செல்வாக்கு உயரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு மேம்படுத்துவதற்கான ஒரு திறன் உங்களிடம் கிடைக்கும். அதே மாதிரி வாய்ப்பும் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வெளியூர் பயணங்கள் மூலம் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. உடலில் இருந்து வந்த சில வலிகளுக்கு தீர்வு கிடைக்கும். மற்றவரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்கார செல்வம் செல்வாக்கெல்லாம் இன்னைக்கு உயரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திர தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர் குடும்பத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வருவாய் கூடும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஈட்டலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழிலில் நல்ல மேம்பாடு இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத தன வரவு இருக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் ஏற்பட்ட கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அன்பு நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கூடும். பூரம் நட்சத்திரம் கவலைகள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரம் மேன்மையான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைய, உங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் கூடும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு சில தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. அரசு சார்ந்த பணிகளில் இருப்பவர் எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனையால் மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் தயக்கமும் கால தாமதமும் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. ஆடம்பர பொருட்கள் மூலம் விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் துறை, காப்பீடு துறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலும் விழிப்புணர்வோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. சித்திரை நட்சத்திரம் விழிப்புணர்வுடன் செயல்பாடு இருக்கட்டும், நன்றாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசி மகிழக்கூடிய ஒரு தருணம். உங்களிடம் கைமாறாக வாங்கிய சில பணம்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. வியாபாரம் தொடர்பான ப பணியில் ஒரு நிதானத்தோட ஒரு செயல்பாடு இருந்தால் நன்றாக இன்றைக்கி இருக்குது. அரசு பணிகளில் புதிய நபரின் அறிமுகம்லாம் ஏற்படும். சமூகம் தொடர்பான துறைகளில் சாதகமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. பழக்க வழக்கங்களிலும் சில மாற்றங்கள் ஏற்படும். விற்பனை சார்ந்த ஒரு துறையில் இருப்பவர்கள் அதில் வந்து ஒரு போட்டிகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்குது. சுவாதி நட்சத்திர புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரம் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டியில் போகும்போது கவ கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரம் சம்பந்தமான பயணங்களில் வீண் அலைச்சல்களும் விரயமும் ஏற்படும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடுவதை இன்னைக்கு தவிர்த்தால் மிக மிக நன்மையாக இருக்கும். உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். இன்றைக்கி மௌனமாக இருந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் எதுவும் கிடையாது. அதனால் இன்றைக்கி எல்லா விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். விக்னேஸ்வரை வணங்கிட்டு போங்க. விசாகம் நட்சத்திரக்கார பொறுப்புகள் அதிகரிக்க, அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திர விவேகத்தை விட, அதாவது வேகத்தை விட விவேகமாக இன்னைக்கு செயல்படுவது நன்மையை தரும். விவேகம் என்பது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவோம். அது அது புத்திசாலித்தனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு சுபம் நிறைந்த நாள், சுகமான ஒரு நாள். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் இருக்க. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு தருணம். கூட்டாளிகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதே மாதிரி கற்பனை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் ஈடுபேற ஈடேறக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். உங்கள் கண் சம்மந்தப்பட்டது, பல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. பூர்வீக சொத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி சம்மந்தப்பட்ட சார்ந்த ஒரு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி பூராடம் நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் குறையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள்லாம் விலகி செல்வார்கள். அறிமுகம் இல்லாத எதிர்பாலின மக்களிடம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. உணவு தொடர்பான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி எதிர்பாராத பண வரவு இன்றைக்கி கிடைக்கும். வீடு மனை தொடர்பாக சம்பந்தப்பட்ட வில்லங்கம் இருந்ததெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அரசு சார்ந்த செயல்பாடுகளை உதவிகரம்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருந்தாலும் ஜெயிப்பது உறுதி. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கார நெருக்கடிகள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கவனத்தோடு இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திர உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே சமயத்தில் தந்தையால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எதிர்பாராத சில நெருக்கடிகள் மூலம் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனம் கூட வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. பிள்ளைகளால் அனுகூலமும் இருக்குது. சிறு சிறு வேலையில் தடை தாமதம் ஏற்படும். அது மட்டும்தானே தவிர மற்றபடி கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வழக்கு சார்ந்த விஷயத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இன்றைய தினம் தெளிவு நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட இசை வடகு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பு. புரட்டாதி நட்சத்திர வாய்ப்புகள் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய கல்வியில் இருந்து வந்த ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். மாணவர்களுக்காகட்டும், கல்வித்துறை சார்ந்தவர்களுக்காகட்டும், வியாபாரத்தில் பொருளாதார உயர்வெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்க, அரசு பணியாளர்களுக்கு செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு உண்டு. தாராளமான பண வரவு இன்னைக்கு தன வரவுலாம் ஏற்படும். அதே மாதிரி வீடு மனை வைத்து கடன் வாங்கணும்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் அந்த கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. அதுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்லாம் இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் நல்ல ஒரு சந்தோஷம் மிகுந்த நாளாக இன்றைக்கி இருக்கும். நாலாம் இடத்திலே சந்திரன் குருவோட குருச்சந்திர யோகத்தை காட்டுது. தொழிலையும் நல்ல ஒரு மேன்மை இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்கார நல்ல உயர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.